அவர் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோன்னே அங்கேருந்து பாதி பேர் இங்கே வந்துடுறாங்க என்னால் அக்காமடேட் பண்ண முடியல இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் சேர்க்கறதுக்கு என்னென்ன செய்கிறதுன்னு தெரியாம முடிக்கிறோம் எட்டு முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ வந்தார் நாற்பது நாற்பது ஜெயித்தோம் பத்து முறை வந்தார்னா இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம் அவர் சரிக்கு விழுந்து பல ஆகிடும் பத்து தேர்தலில் சரிக்கு விழுந்தார் இனிமேல் அவர் எழுந்திருக்கவே முடியாது அதனால் அவர் சரிக்கினே இருக்கிறதுனால அவர் சருக்கு மரம் ஏறிட்டார் இறங்குறது எப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காருப்பா இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சொல்லிகிட்டு இருக்காரு அவங்களேருந்து தான் ஒன்று ஒன்றா உருகிட்டு வருது அவர் இன்றைக்கி கூட ஒருத்தர் இலக்கிய நீச்ச அன்வர் ராஜா வந்து சேர்ந்துட்டார் இந்த புதுக்கோட்டை முன்னாள் எம்எல்ஏ வந்து சேர்ந்துட்டார் அங்கேருந்து ஒன்று ஒன்றா உரிமினே இருக்குது அவங்க இங்கே வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் எங்கள் ஸ்ட்ரென்த்து நாலு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது அவர் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோன்னே அங்கேருந்து பாதி பேர் இங்கே வந்துடுறாங்க என்னால் அக்காமடேட் பண்ண முடியுது இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் சேர்க்கறதுக்கு என்னென்ன செய்கிறதுன்னு தெரியாம முடிக்கிறோம் அமித்ஷா எட்டு முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ வந்தார் நாற்பது நாற்பது ஜெயித்தோம் பத்து முறை வந்தாருன்னா இரநூத்தி முப்பத்து நாலு ஜெயிப்போம்